செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், ஒரு நடுநிலையான வாழ்வு இருந்தால் போதும். அங்க நீதிமொழியில வருது, முப்பதாம் அதிகாரத்துல எட்டு முதல் வாசிக்கின்ற பொழுது அவன் அப்படியாய் சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் அதிகமாய் செல்வத்தை கொடுத்தால் உம்மை எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவேன், ஆண்டவரை கண்டது யார் என்று சொல்லுவேன். ஏன்னா செல்வத்தினுடைய அந்த மமதை கண்களை மறைக்கும். காசே தான் கடவுளடா என்று சொல்வது போல அந்த செல்வத்தினுடைய மேட்டின்மை மமதை கண்களை மறைக்கும். சொல்றார்ல, ஊசியின் காதுக்குள் ஒட்டகம் போயிரும், ஆனால் விண்ணரசில் பணக்காரன் நுழைவது கடினம் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பேராசை அவனை அடிமைப்படுத்திவிடும். கடவுளை காணாதபடி, தரிசிக்காதபடி, வழிபடாதபடி, வணங்காதபடி உலக பற்றுக்கு அவன் அடிமையாகி விடுவான். ஆகவே தான் அத்தகைய ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நான் ஆளாகாமல் இருப்பதற்கு ஆண்டவரே உம்மை எனக்கு தெரியாது என்று நான் சொல்லக்கூடாது, ஆண்டவரை கண்டது யாருன்னு சொல்லக்கூடாது. அதனால எனக்கு பெரிய செல்வம் எனக்கு வேண்டாம். அடுத்தது எனக்கு வறுமையும் வேணாம். ஏன்னா நான் வாழணும்னு ஆசைப்பட்டு என் வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு ஆசைப்பட்டு எதையாவது திருடி உழைக்காதபடி எதையாவது திருடி உம்முடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திடுவேன். ஏன்? வறுமையின் காரணமாக. ஆகவே ஆண்டவரே எனக்கு வறுமையும் வேண்டாம், செல்வம் வேண்டாம், எனக்கு எது போதுமானதோ அதை நீ எனக்கு தந்திரணும். நாமும் ஆண்டவரிடத்தில் கேட்கின்ற பொழுது போதும் என்ற மனதோடு வாழ எனக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை ஆண்டவரே எனக்கு தாங்க, அதுக்கு மிகுந்ததெல்லாம் மற்றவர்களுக்கு உரியது என்ற எண்ணத்தை நீருக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய கரத்திலே அவருடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.